சர்வ வல்லமையுள்ள எங்கள் ஆண்டவரே, அருமையான நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் கூடி வந்து உம்மை ஆராதிக்கும்படி நீர் பாராட்டி இருக்கிற தயவுக்காக உமக்கு நன்றி. மீண்டுமாக நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற சந்தர்ப்பத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்கள் கூடி வரும்போது நீர் அங்கே வருகிறீர் என்று நாங்கள் வாசிக்கிறோம். உம்மை உயர்த்தும் போது நீர் எங்கள் மத்தியில் மகிமைப்படுகிறீர். ஆண்டவரே, இம்மட்டும் துதிகளாலும் ஸ்தோத்திரங்களினாலும் உம்மை உயர்த்தினோம், நீர் மகிமைப்பட்டீர். இப்பொழுது நீர் வார்த்தையினாலே எங்களோடு கூடி இடைபடப் போகிறீர். உம்முடைய வசனத்தை அனுப்புங்கப்பா. ஆண்டவரே, வந்திருக்கிற நிமித்தம் நீர் கிருபை பாராட்டும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். வந்திருக்கிற ஒவ்வொருத்தரோடும் நீர் பேசுவீராக, இடைபடுவீராக, உம்முடைய வார்த்தையை அனுப்புவீராக. நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்களை எங்களுக்கு கற்றுத்தருவீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படும். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, அல்லேலூயா. நம்ம ஏன் ஒரு பொதுவாக ஒரு புஸ்தகத்தை மொத்தமாக தியானிக்க போகிறோம் அப்படின்னா, சில காரியங்களை ரூத் புஸ்தகத்தில் வாசிக்கும் போது பொதுவாக அது வந்து ஒரு சரித்திரமாக இருக்குது. ரூத் அப்படின்றத ஒரு அம்மாவுடைய சரித்திரமாக இருக்கிறது. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இஸ்ரவேலை சார்ந்தவங்க இல்லை, மோவாபிய ஸ்திரீ, மோவாபை சார்ந்ததான ஒரு ஸ்திரீ. இவங்களுக்கு ஏன் இவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸ், இவங்க பேரில் ஒரு புக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அநேகர் இதை குறித்து நிறைய தியானம் பண்ணியிருக்கிறாங்க, நிறைய வேத பாடம் கொடுத்துருக்குறாங்க. நாம் இதில் ஒரு சில காரியங்களை மட்டும்தான் படிக்க போகிறோம். இந்த ரூத்து புஸ்தகத்தினுடைய அமைப்பே ரொம்ப வித்தியாசம். அதிகமாக நான் நம்புறது எப்படின்னா, புக்ஸோடைய அமைப்பு இருக்குது பார்த்தீங்களா, இதுவே வந்து ஆவியானவருடைய அமைப்பு தான். ஆவியானவர் தான் அமைச்சு கொடுத்துருக்கிறாரு. எழுதப்பட்ட விதத்தில் சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா ஆதியாகமத்துக்கு பிறகு யோபு தான் வரணும் நியாயமாக. இப்போ யோபு புஸ்தகம் தான் வந்து அந்த சம்பவத்தின்படி பார்த்தா ஆதியாகமத்தில் நமக்கு ஆரம்பத்திலே வரணும். ஆதியாகமம் வந்த பிறகு நடுவுலேயே அது வரணும். ஆதியாகம புஸ்தகம் நடுவுலேயே யோபு புஸ்தகம் வரணும். ஏன்னா யோபுடைய சரித்திரம் வந்து மோசே காலத்துக்கு முற்பட்டது. ஆனால் அமைக்கப்பட்ட விதம் பார்த்திங்கன்னா நமக்கு அது சங்கீதத்துக்கு முன்னாடி வரும். அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அதே மாதிரி தான் நீங்கள் பழைய புதிய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா பவுல் வந்து சபைகளுக்கு நிருபம் எழுதுவார். ரோமரில் ஆரம்பித்து தெசலோனிக்கேயரில் முடிப்பார். அதுக்கு பிறகு தனி மனுஷனுக்கு போயிடும் நிருபம்லாம். ஆனால் அந்த ஏழும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 7 சபைகளுக்கு எழுதுவார். ஆனால் எழுதப்பட்டதில் முதல் முதல்ல எந்த சபைக்கு அவர் எழுதினார்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தெசலோனிக்கேயருக்கு தான் ஃபஸ்ட்டு எழுதினார். கால அமைப்பின்படி கிபி 45லேயே அவர் என்ன பண்ணுறாரு, தெசலோனிக்கேயர்களுக்கு தான் ஃபஸ்ட்டு எழுதுறாரு. ஆனால் அமைப்பின்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் தெசலோனிக்கேயர் தான் கடைசியாக இருக்கும், ரோமர் ஃபஸ்ட்டு இருக்கும் 7 சபைகளில் பார்த்தீங்கன்னா. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா அது ஒரு அமைப்பு. ரோமர் என்பது ரட்சிப்பில் ஆரம்பிக்கும், தெசலோனிக்கேயர் வருகையில் முடியும். எதை மெயின் ஃபோக்கஸாக எழுதியிருப்பார்னா ரோமரில் வந்து ரட்சிப்பை பற்றி மெயின் ஃபோக்கஸாக இருக்கும்.
அதே நேரத்தில் நீங்கள் தெசலோனிக்கேயரை பார்த்தீங்கன்னா வருகையில் இருக்கும், வருகையை பற்றி தான் அதிகமாக எழுதியிருப்பார். ஸோ அப்போது ஆவியானவர் இந்த புக்கை அமைக்கிற விதத்துக்கே என்ன இருக்குது, ஒரு நோக்கம் இருக்குது. நாம் எந்த காலகட்டத்தில் வேணால் எழுதலாம், ஆவியானவர் தான் அதை அமைக்கிறார். எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ரூத்து புஸ்தகம் இருக்குது. ரூத்து புஸ்தகம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நியாயாதிபதிகளுக்கும் சாமுவேலுக்கும் நடுவில் வரும். ஏன் அங்கே கொண்டு வந்திருக்கிறாங்க, ஏன் ரூத்து புக்கு அந்த இடத்துக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு ஆவிக்குரிய அர்த்தம், ரொம்ப முக்கியமான அர்த்தம் ஒன்று இருக்குது. இப்போது வேத வாக்கியங்கள் எல்லாமே இயேசு கிறிஸ்துவை பேஸ் பண்ணி தான் இருக்குது. பழைய ஏற்பாடு முழுக்க முழுக்க இயேசுவை பேஸ் பண்ணி தான் இருக்குது. அதனால தான் இயேசு சொல்லுவார், வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகள் என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறது. எந்த வேத வாக்கியம்? இயேசு இருக்கும்போது புதிய ஏற்பாடே இல்லை, அதுக்கப்புறம் தான் எழுதுனாங்க. ஸோ இப்போ இயேசு காலத்தில் சொல்கிற வேத வாக்கியம் எது அப்படின்னு கேட்டால் பழைய ஏற்பாடு. பழைய ஏற்பாட்டை ஆராய்ந்து பாருங்கள், அவைகள் என்னை கொடுத்து சாட்சி கொடுக்கிறது. ஆதியாகமத்திலிருந்து மல்கியா வரைக்கும் இயேசுவை பற்றி தான் இருக்கும், அவர் தான் ஃபோக்கஸ். எதுக்காக அப்படின்னா இயேசு வரும்போது தெரிஞ்சு கொள்வதற்காக. இவர் தான், இவரை பற்றி தான் இவ்வளவும் சொல்லியிருக்கு, அவர் வந்துட்டாருன்னு ஜனங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் பிதாவாகிய தேவன் வந்து அப்படி ஒரு அமைப்பை கொடுத்துருக்கிறார். அதில் ஒரு அமைப்பு என்ன, ரூத்தின் புஸ்தகத்தினுடைய அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயேசுடைய ஊழியம் வந்து ரெண்டு வகை, ராஜாவும் ஆசாரியனுமா ஒரு ஊழியம் பண்ணணும். மெல்கிசேதேக்கின் முறைமைன்னு நம்ம சொல்லுவோம். எபிரேயர்கள் நிருபத்தில் இந்த மெல்கிசேதேக்கின் முறைமையை பற்றி இயேசு கிறிஸ்து மெல்கிசேதேக்கின் முறைமையில் வந்தார் அப்படின்னு இருக்கு. மெல்கிசேதேக்கின் முறைமைனா என்ன அப்படின்னு கேட்டால், ராஜாவும் ஆசாரியரும் ஒருத்தரே இருப்பார். ஆனால் பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா ராஜாக்கள் தனி, ஆசாரியர் தனியாக இருப்பாங்க. ராஜாவும் ஆசாரியருமா ஒன்றா இருந்த ஒரு ஆள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பழைய ஏற்பாட்டில் தாவீது தான் இருப்பார். மெல்கிசேதேக்கு வந்து ஆரம்பத்தில் அது ஒரு உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறதான ஒரு காரியம், இயேசு கிறிஸ்துவுக்கு முன்மாதிரியாக அடையாளமாக இருக்கும். ஆனால் மாம்சத்தில் வந்ததில் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தாவீது அப்படி இருப்பார். அவர் ராஜாவும் இருப்பார், ஏபோத் வஸ்திரமும் தரிச்சிருப்பார், பலியும் செலுத்துவார். அதை தவிர்த்து வேறு யாராவது, சாலமோனும் தாவீது மட்டும், அதை தவிர்த்து வேறு யாராவது அப்படி செஞ்சால் கர்த்தர் அவங்களை அடிச்சிருவார். சவுல் பலி செலுத்தினாலும் சரி, அதற்கு பிறகு உசியா ராஜா செஞ்சாலும் சரி, யார் செஞ்சாலும் கர்த்தர் ஒத்துக்க மாட்டார். இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. அந்த மாதிரி இந்த மெல்கிசேதேக்கின் முறைமை அப்படின்னு நம்ம சொல்லுவோம், ராஜாவும் ஆசாரியமும். இப்போ நம்ம சபையுமே அப்படிதான் இருக்குது. வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 6வது வசனம் சொல்லுது, நம்ம கர்த்தர் எப்படி அழைத்திருக்கிறாராம், பிதாவுக்கு முன்பாக ராஜாக்களும் ஆசாரியருமாய் நம்மை அழைத்திருக்கிறார்னு வசனம் சொல்லுது. இப்போ புதிய ஏற்பாட்டு சபையினுடைய மாடலே அப்படிதான், நீங்களும் நானும் ராஜாக்களும் ஆசாரியருமாய் இருக்கிறோம் அப்படின்னு இருக்கு. பழைய ஏற்பாட்டில் ஜனங்க வேற, ராஜா வேற, ஆசாரியர் வேற. இப்போ நம்ம அப்படி இல்லை, ராஜாக்களும் ஆசாரியருமாய் இருக்கிறோம். இப்போ இயேசு கிறிஸ்து இந்த ரெண்டும் உடையவராய் வந்தார், ஆசாரியராகவும் ராஜாவாகவும் வந்தார். ஆனால் இயேசு கிறிஸ்துவோடைய ஊழியம் வந்து இப்போ ஆசாரிய ஊழியம் தான் முடிஞ்சிருக்கு.
அவர் ராஜாவாக இருந்தாலும் இன்னும் அவர் ராஜாவாக என்ன செய்யல, பூமியில் ஆளுகை செய்யல. 1000 வருஷ அரசாட்சியில் தான் அதை செய்ய போகிறார் வெளிப்படையாக. அவர் உள்ளுக்குள்ள ராஜா தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால தான் இயேசுவை கேட்கும் போது யூதருக்கு ராஜாவான்னா நீ சொல்லுகிறபடி தான் அப்படிங்கிறார். இயேசு பிறந்ததுலேருந்து சிலுவையில் அறையப்படுற வரைக்கும் அவரை ராஜா ராஜான்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பிறக்கும் போது யூதருக்கு ராஜாம்பாங்க, சிலுவையில் அறையப்படும் போது மேலே என்ன எழுதி போட்டாங்க? யூதருக்கு ராஜான்னு எழுதி போட்டாங்க. ஸோ அவர் ராஜா தான். ஆனால் ராஜ்யபாரம் இன்னும் பண்ணலை. அவருக்கு முதல்ல ஒரு வேலை இருக்குது, ஆசாரியத்துவம், பலியாகணும். அந்த ஆசாரியத்துவ வேலையை தான் முடிச்சிருக்கிறாரு. இன்னும் ராஜா ஊழியம் வரல. இது ரெண்டுத்துக்கும் நடுவில் தான் இப்போ யார் வந்திருக்கிறா? திருச்சபை வந்திருக்கு. நாம் வந்திருக்கிறோம், புறஜாதி சபை வந்திருக்கு. இதனுடைய அமைப்பு தான் அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் பழைய ஏற்பாட்டில் இருக்கும். உதாரணமாக ஆசாரிய ஊழியம் நியாயாதிபதிகள் புஸ்தகத்தோடு முடிவடையும். ராஜா ஊழியம் சாமுவேல் புஸ்தகத்தில் ஆரம்பிக்கும். ஏன்னா சாமுவேல தான் ஃபஸ்ட்டு ராஜா வருவார். யார் வருவா? சவுல் வருவார், அதுக்கப்புறம் தாவீது வருவார். நியாயாதிபதிகளோடு கூட ஆசாரியர்களுடைய ஊழியங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக முடிஞ்சு ராஜாக்கள் ஊழியம் ஆரம்பிக்கும். இது ரெண்டுத்துக்கும் நடுவில் புறஜாதி சபை உள்ளே வரணும். அதான் யார் வரா உள்ள அப்படின்னா ரூத்து வருவாங்க. அதனுடைய அமைப்பு தான் நம்ம வரப்போகிறதான இந்த தீர்க்க தரிசனத்தினுடைய மறைபொருள் தான் ரூத்தின் புஸ்தகம். ரூத்து புஸ்தகம் ஏன் திடீர்னு 4 அதிகாரம் உள்ளே வந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆசாரிய ஊழியம் முடித்து ராஜா ஊழியம் தொடங்குறதுக்கு நடுவில் சபை வரணும். அதற்கு மறைபொருளாக தான் இருக்குது. இப்போ நாம் ரூத்து புஸ்தகத்தினுடைய ஒரு வெளிப்பாடாகத்தான் சபை இருக்கிறது. புதிய ஏற்பாட்டு சபை இருக்குது. நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இயேசு ஆசாரிய ஊழியம் முடிச்சுட்டு போயிருக்கிறார், பரமேறி போயிருக்கிறாரு. எப்படி ஏறி போனாரோ அப்படியே இறங்கி வருவார், வந்து ராஜா ஊழியத்தை செய்வார். 1000 வருஷ அரசாட்சி. அதுக்கு நடுவில் ரூத்து வந்துட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி நீங்களும் நானும் இப்போ உள்ளே வந்திருக்கிறோம். சபை ஒரு நாள் எடுத்துக்கொள்ளப்படும், சபை காணாமல் போகும். ஸோ இதுதான் ரூத் புஸ்தகத்துடைய அமைப்பு. ஸோ ரூத் புஸ்தகத்தை இந்த ஆங்கிளில் இந்த விஷனில் நீங்கள் படிச்சீங்கன்னா நிறைய சத்தியங்கள் உங்களுக்கு கிடைக்கும். புதிய ஏற்பாட்டினுடைய சத்தியங்களை நிறைய நீங்கள் அதில் பார்க்கலாம். இந்த 4 அதிகாரத்தையே நீங்கள் பல வருஷம் தியானிக்கலாம். அந்த அளவுக்கு நீங்கள் அதில் விஷயங்கள் இருக்குது. ரூத் புஸ்தகத்தில் முதலாம் அதிகாரத்திலேயே 3 விதமான பெண்களை நாம் பார்க்கிறோம். இந்த ஸ்திரீகள் என்பது நமக்கு நல்லா தெரியும். பெண்கள் என்பது சபைக்கு அடையாளமாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அங்கே 3 பேர் இருக்கிறாங்க. ஒன்று ஓர்பால் இருக்கிறாங்க, இன்னொன்று ரூத் இருக்கிறாங்க, மூன்றாவது நகோமி இருக்கிறாங்க. இந்த 3 பேரும் 3 விதமான சபைகளுக்கு அடையாளம். 3 விதமாக நாம் இப்போ தியானிக்கிற விதத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். 3 விதமான சபைகளுக்கு அடையாளமாக இருக்கு. இன்றைக்கும் இந்த 3 விதமான சபைகள் இருக்குது. பைபிளில் கொடுத்துருக்கிற இப்போ வெளிப்படுத்தின விசேஷத்தில் பார்த்தீங்கன்னா 7 சபை இருக்கும். எபேசில் ஆரம்பித்து லவோதிக்கேயா வரைக்கும் இந்த 7 சபையும் இன்றைக்கும் பூமியில் இருக்கும். அதாவது லவோதிக்கேயா இருக்குதா அப்படி இல்லை, அந்த அமைப்பு அதனுடைய தன்மைகள் இன்றைக்கும் இருக்கும். அதே சுபாவத்தோடு கூட சபைகள் இருக்கும் இன்றைக்கி பூமியில். அதனால தான் கர்த்தர் அதை கொடுத்து வச்சிருக்கிறார். அதே மாதிரி தான் ரூத்து புஸ்தகத்தில் இருக்கிற அந்த 3 சபைகளுடைய அமைப்பும் இன்றைக்கி இருக்கும். முதலாவது நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் நகோமி.
நகோமியோடைய சுபாவங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்னைக்கு நாம் அப்படிப்பட்ட சுபாவம் உடையவங்களா இருக்கிறோமா? ஒரு சுய பரிசோதனை தான். நாம் எந்த சபையை சார்ந்தவங்களா இருக்கிறோம்? இப்போ நம்ம பேசுறது டினாமினேஷனை பற்றி அல்ல, சபையினுடைய சுபாவம். நீங்களும் நானும் தான் சபை. இங்கே உட்காந்துருக்கிற நீங்களும் நானும் தான் சபை, நாம தான் சபை. இப்போ நாம் எந்த சுபாவத்தை உடையவர்களாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு சுய பரிசோதனை பண்ணி பார்க்க போகிறோம். அதான் அங்கே இருக்குது. முதலாவது வாசிங்க, ரூத்தின் புஸ்தகத்தில் முதலாவது வசனத்தை வாசிங்க பார்ப்போம்.
நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்து வரும் நாட்களில் தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று. அப்பொழுது யூதாவில் உள்ள பெத்லகேம் ஊரானாகிய ஒரு மனுஷன் தன் மனைவியோடும் 2 குமாரரோடும் கூட மோவாப் தேசத்திலே போய் சஞ்சரித்தான்.
இப்போ நகோமி முதலாவது நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, எங்கே பஞ்சம் இருக்குதோ அங்கே அவங்க இருக்க மாட்டாங்க. எங்கே பஞ்சம் இருக்குதோ அங்கே இருக்க மாட்டாங்க. எங்கே ஆசீர்வாதம் இருக்குதோ அங்கே தான் இருப்பாங்க. ஆசீர்வாதம் இங்கே இருந்தால் அவங்க அங்கே போயிடுவாங்க. ஆசீர்வாதம் அங்கே இருந்துச்சுன்னா அங்கேருந்து அங்கே போயிடுவாங்க. இது ஒரு சுபாவம். உங்களுக்கு தெரியும், இஸ்ரவேல் சபையை பற்றி ஆண்டவர் சொல்லும்போது புறஜாதியார் இடத்துல போக வேண்டாம் என்று சொல்லுவார். அவராக பிடிச்சி கொடுக்குற காலகட்டம் வேற, பாபிலோனுக்கு பிடிச்சி கொடுத்தார் அது வேற. மற்றபடி சொல்லும் போது நீங்கள் போய் வேற யாரோட என்ன செய்யாதீங்க, கலக்காதீங்க, வேற எங்கேயும் போகாதீங்க, இங்கேயே தங்கி இருங்கம்பார். ஆனால் அவங்களுடைய சுபாவம் என்ன அப்படின்னா, பல நேரங்களில் திருப்பி அவங்க தேவனுக்கு பிரியமில்லாத இடத்துக்கு போகிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. காரணம், அவங்களுக்கு ஒரு தேவை அங்கே இருக்கும். இப்போ இஸ்ரவேலில் பெத்லகேமில் தேவனுடையதான வீட்டில் என்ன வந்துருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், கர்த்தருடைய தேசத்தில் ஒரு பஞ்சம் வந்துருச்சு. பஞ்சம் வந்த உடனே அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க, இல்லை நாம் இந்த பஞ்சத்தில் இருக்க வேண்டாம், நம்ம புறப்பட்டு எங்கே போயிடுவோம், மோவாபுக்கு போயிடுவோம். மோவாப் யாரு? ஆண்டவர் கர்த்தர் அருவருக்கிறதான ஒரு தேசம். வசனம் சொல்லுது, 10 தலைமுறை மட்டும் மோவாபியருடன் சேரக்கூடாது அப்படிங்கிறார் ஆண்டவர். அப்படிப்பட்டதான ஒரு தேசம். அந்த தேசத்துக்கு சாப்பாடு கிடைக்குதுன்னு ஒரு குரூப் போயிருச்சு. சாப்பாடு கிடைக்குது, அங்கே ஆசீர்வாதமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் போகுது. இன்னைக்கு பல சபைகள் இப்படிப்பட்டதான ஒரு சுபாவம், எருசலேம் சபைகளை போல. இது வந்து எருசலேம் சபைக்கு ஒரு அடையாளம். இப்போ இது ஒன்றை வச்சுக்கிட்டு மட்டும் நான் சொல்லலை, நீங்கள் வாசிங்க 19வது வசனத்தை வாசிங்க.
அப்படியே இருவரும் பெத்லகேம் மட்டும் நடந்து போனார்கள்.
ஏன் பெத்லகேம் மட்டும் நடந்து திரும்பி போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, 6வது வசனம் வாசிங்க.
கர்த்தர் தம்முடைய ஜனங்களை சந்தித்து அவர்களுக்கு ஆகாரம் அருளினார் என்று அவள் மோவாப் தேசத்திலே கேள்விப்பட்டு தன் மருமக்களோட கூட மோவாப் தேசத்திலிருந்து திரும்பி வரும்படி எழுந்து.
இப்போ பெத்லகேமில் சாப்பாடு கிடைக்குதுன்ட்டு இப்போ எங்கேருந்து போகிறாங்க? இப்போ மோவாப்லேருந்து பெத்லகேமுக்கு போகிறாங்க. முதல்ல பெத்லகேமில் சாப்பாடு இல்லை, மோவாப்ல இருந்துச்சு, ஆசீர்வாதம் அங்கே இருக்குது அப்படின்ட்டு அவங்க அங்கே போயிட்டாங்க. இப்போ அங்கே போய் தங்கி இருக்கும்போது பார்க்குறாங்க, இப்போ கொஞ்ச நாள் ஆகிப்போச்சு, 10 வருஷம் ஆகிப்போச்சு. அங்கே அப்படி தான் வசனம் சொல்லுது, 10 வருஷம் அங்கே இருந்து விட்டார்கள் அப்படின்னு இருக்குது. அப்போ 10 வருஷம் கழித்து பார்க்குறாங்க. இப்போ வசனம் சொல்லுது, மோவாப்ல பஞ்சம் வந்துருச்சு, பெத்லகேம்ல என்ன வந்துருச்சு? ஆசீர்வாதம், ஆகாரம் கிடைச்சிருச்சு. உடனே இவங்க புறப்பட்டு எங்கே போகிறாங்க? பெத்லகேமுக்கு போகிறாங்க. இப்படி ஒரு குரூப் ஒன்று இருக்கும், இப்படி ஒரு சபை இருக்கும். கர்த்தர் உங்களை எங்க நாட்டப்படுறாரோ அந்த இடத்தில் நீங்கள் தங்கி இருக்க வேண்டும். கர்த்தர் சொல்ற இடத்துல தங்கணும். உங்களை கொண்டு வந்து வைத்த ஆண்டவர் உங்களை போஷிக்கவும் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். சில நேரங்களிலே இப்படிப்பட்ட வனாந்திரம் வருவது இயல்பு. அதான் எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தது ஒண்ணுதான். வேதாகமத்தில் வனாந்தரத்தை கடந்து போகாத பரிசுத்தவான்கள் கிடையாது. நீங்க கர்த்தருடைய கரத்தில் இருக்கக்கூடிய பரிசுத்தவானா இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக வனாந்தரத்தை கடந்து போக வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நீங்க வேற யாரை வேணாலும் எடுத்துக்கொள்ளுங்க. ஆபிரகாம்லேருந்து ஆரம்பிச்சுக்கோங்க. ஆபிரகாம் வனாந்தரத்துக்கு போயிருக்கிறார், ஈசாக்கு வனாந்தரத்துக்கு போயிருக்கிறார், யாக்கோபு பிரயாணப்பட்டு போயிருக்கிறார். அதுக்கு பிறகு இஸ்ரவேல் ஜனங்கள், மோசே போயிருக்கிறார், இஸ்ரவேல் ஜனங்கள் போயிருக்கிறாங்க. அதற்கு பிறகு எலியா போயிருக்கிறார், எலிசா போயிருக்கிறார், தானியேல் சிறைப்பட்டு போயிருக்கிறார், யோசேப்பு போயிருக்கிறார். அதற்கு பிறகு ஏன் இயேசு கிறிஸ்து வனாந்தரத்திற்கு போனார்? சீஷர்கள் உபத்திரவத்துக்குள்ளே கடந்து போனார்கள். பவுல் பிரயாணப்பட்டு வனாந்தரத்துக்கு போனார். யார் போகலை? பல நேரங்களிலே நாம் இருக்கிற இடத்துல குறைவுகள் வருவது இயல்பு. அது வாழ்க்கையில் ஒரு பார்ட். பிரச்சனையோ போராட்டமோ உபத்திரவமோ நம்ம வாழ்க்கையில் அது ஒரு பார்ட். அது ஒரு காலகட்டத்தில் அது கடந்து போகும். உடனடியாக நாம் என்ன செய்கிறோம்? அந்த பிரச்சனையை சகிக்க கூடாமல் இமிடியேட்டாக உடனே நான் டிரான்ஸ்ஃபர் ஆகி இங்கேருந்து இன்னும் கொஞ்சம் மோவாபில் பாருங்க, அங்கே சாப்பாடு கிடைக்குது, அங்கே போயிடுவோம், டெம்பரவரி அங்கே போயிடுவோம். அப்புறம் அங்கே இருக்கிறது, அப்புறம் அங்கே இருக்கும்போது கொஞ்சம் பார்க்குறது, அங்கே கொஞ்சம் பிரச்சனை வரும். உடனடியாக என்ன செய்யறது? அங்கேருந்து புறப்பட்டு பெத்லகேமுக்கு வர்றது. கர்த்தர் என்ன விரும்புகிறாருன்னா, இந்த பிரச்சனையை நான் உனக்கு ஏன் அனுமதி கொடுக்குறேன்னா, நீ அங்கேயே இருக்கிறியா இல்லையான்னு பார்க்கறதுக்கு தான் அந்த பிரச்சனையே கர்த்தர் அனுமதி கொடுக்குறாரு. கர்த்தர் ஏன் உங்களை உபத்திரவத்துக்கு நேரம் நடத்துறாருன்னா, அந்த உபத்திரவத்தில் நீங்கள் கர்த்தரோடு கூட இருக்கிறீங்களான்னு பார்க்கறதுக்கு தான் ஆண்டவரே அந்த அனுமதி கொடுக்குறாரு. இன்னைக்கு நிறைய பேர், அதுவும் இந்த ஜென்ரேஷன் இப்போ இருக்கக்கூடிய சபைகள், இந்த grace doctrine, hyper grace, super grace அப்படின்லாம் வரும்போது அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, உனக்கு வாழ்க்கையில் பிரச்சனை இல்லை, போராட்டம் இல்லை, கண்ணீர் இல்லை, உபத்திரவம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு கேட்டால் விசுவாச அறிக்கை. நான் சொல்கிறேன், யாரும் போராட்டத்தை விரும்பவில்லை, யாரும் பிரச்சனையை விரும்பவில்லை. ஆனால் அது வாழ்க்கையில் ஒரு பார்ட். அது வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு பல நேரங்களில் உபத்திரவம் உண்டுன்னு இயேசு சொன்னாரா இல்லைன்னு சொன்னாரா? உபத்திரவம் உண்டுன்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அது வரும்.
அது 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 ஒரு பார்ட். சில நேரங்களில் நீங்கள் டாக்டரை கேட்டு பாருங்க, நல்ல டாக்டரை நீங்கள் கேட்டு பாருங்க, கொஞ்சம் ஜுரம் அடித்தா மாத்திரையெல்லாம் போடாதீங்கம்பாங்க. சாதாரண ஜுரத்துக்கு என்ன செய்யாதீங்க, மாத்திரைலாம் போடாதீங்க, அது நல்லது. ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை இம்யூனிட்டி பவர் என்ன ஆகும், உங்களுக்கு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி டெவலப் ஆகி கொஞ்சம் எதிர்த்து போராடுறதுக்கூடிய பலனை பெறும். அந்த ஜுரம் வர்றது நல்லதும்பாங்க. என்ன காரணம்? எனக்கு வலிக்கக்கூடாது, எனக்கு பிரச்சனை வரக்கூடாது, போராட்டம் வரக்கூடாது. அதனால் என்ன ஆகுது, நீங்கள் விரும்புறது வேற விஷயம், ஆனால் வரும்போது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்க மாட்டேங்குது. நான் ஆவிக்குரிய விதத்திலும் சொல்லுகிறேன். ஆவிக்குரிய விதத்திலும் சில நேரத்தில் என்ன வரும், சில பிரச்சனைகள் வரும், போராட்டம் வரும், இல்லாமலாம் இருக்காது. அப்படி வரும்போது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்கா? பொறுமையாக உட்கார்ந்து அதை சகிக்கக்கூடிய சுபாவம் இருக்குதா? உடனடியாக ஏன் இப்படி நடக்குது, எதுங்க என்ன பிரச்சனை, உடனே எப்படி நடக்குது, என்ன பண்ணலாம், உடனே ஒரு தீர்க்கதரிசியை பார்த்துருவோம். இப்போ நமக்கு என்ன, உடனே அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும். நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, உங்களை கையில் வச்சிருக்கிறவருக்கு உங்களுடைய டிசைன் அவர் கையில் இருக்குது, உங்கள் டிசைன் அவர் கையில் இருக்குது. எதை எப்படி எப்படி சால்வ் பண்ணணும்னு அவருக்கு நல்லா தெரியும். அவர்கிட்ட கொஞ்சம் கொடுத்துட்டு கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க. அதுதான் அவர் சொல்கிறாரு, நீ கொஞ்சம் சும்மா இருங்கிறாரு. நீங்களோ சும்மா இருப்பீர்கள். உங்களாலையும் என்னாலையும் செய்ய முடியாத ஒரே வேலை சும்மா இருக்கிறது. நம்மளால சும்மாவே இருக்க முடியாது பாருங்க. ஏதாவது ஒன்று அப்படியே இது எப்படி வெளியே வர்றது, ஒன்றும் நமக்கு முடியாது, ஒன்றும் வர முடியாது இல்லை, நமக்கு தான் தெரியுமே என்ன நடக்குதுன்னு. ஆண்டவர் நீங்கள் பல நேரத்தில் இப்படி விஷயத்தை காம்ப்ளிகேட்டட் ஆக்கி விட்டுறீங்க. இப்போது இஸ்ரவேல் ஜனங்களை உள்ளே போக சொல்கிறாரு. இவன் என்ன பண்ணிவிட்டான், உள்ளே போய் பார்த்துட்டு வந்துட்டு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, எல்லா ஆளுங்களாம் தாட்டியாக இருக்கான், ராட்சசராக இருக்கிறான், நாங்கள் உள்ளே போகல அப்படின்னா கர்த்தர் சொன்னார், சரி அப்ப நீ ஒரு 40 வருஷம் என்ன செய்ய, சுற்றிட்டு வா. 40 வருஷமா தெரியாமல் சொல்லிட்டோம் நாங்கள் உள்ளே போகிறோம், அந்த பேச்சு கிடையாது. ஒன்று நான் போக சொல்லும் போது போ, இல்லை நான் சொல்லும் போது 40 வருஷம் கழிச்சு போ. இப்போ இவன் என்ன பண்ணுறான், போக சொல்லும் போது போகலை, 40 வருஷம்னு இவனுக்கு என்ன வந்துருச்சு, மனம் அடிவாயிருச்சு. இல்லை நாங்கள் இப்பயே உள்ளே போகிறோம், உள்ளே போனால் அடி வாங்கிட்டு வந்தான். கர்த்தர் ஏன் அந்த 40 வருஷம் சுத்த சொன்னார்? உன்னை 40 வருஷம் சுத்த வைக்கணும்னு அவருக்கு ஆசை கிடையாது. அழகாக போய் பாருங்க, அவர் உள்ளே போக சொல்லும் போது ஏனோக்சின் புத்திரராகிய ராட்சதர் உள்ளே இருப்பாங்க. 40 வருஷம் கழிச்சு அவங்க உள்ளே போவாங்க. உள்ளே போகும்போது பாருங்க, அந்த ராட்சதரின் புத்திரர் உள்ளே இருக்க மாட்டாங்க. அவங்க உள்ளே போகும்போது கர்த்தர் விட்டு வைத்த ஜாதிகள் என்ன வெளியில இருக்கும், அதுல ஏனோக்சின் புத்திரர் இருக்க மாட்டாங்க. காரணம், நீ 40 வருஷம் சுத்திட்டு வா, அதுக்குள்ளேயே உன் எதிரியெல்லாம் நான் அழிச்சு முடிச்சிடுறேன். நீ யாரை பார்த்து பயந்தியோ அவங்க இருக்க மாட்டான். காரணம், நீ அங்கே உள்ளே போகும்போது சமாதானமாய் குடியிருக்கணும், சந்தோஷமா குடியிருக்கணும். உன் சந்தோஷத்துக்கு எது தடையா இருக்குதோ அதை நான் நீக்கி போடுறேன். அது வரைக்கும் பொறுமையா இரு. எத்தனை வருஷம்? 40 வருஷம் நீ இரு, நான் திருப்பி உன்னை பத்திரமா உள்ள கொண்டு போறேன். ஆனால் நம்மளால் அந்த பொறுமை இருக்காது, நம்மளால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
உடனடியாக இதுக்கு என்ன செய்யலாம்? உடனே புறப்பட்டு அங்கே போகலாம். அங்கே போனால் ஒரு பிரச்சனையும் இல்லையாமா. கவனிங்க, ஈசாக்குக்கு ஒரு பஞ்சம் வருது. ஈசாக்கு காலத்தில் ஒரு பஞ்சம் வருகிறது. ஆனால் வசனம் தெளிவாக சொல்லுது, ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல். ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஆபிரகாம் காலத்தில் ஒரு பஞ்சம் வந்துச்சு. ஆபிரகாம் என்ன பண்ணிவிட்டார்? எகிப்துக்கு போயிட்டார். பஞ்சம் வந்த உடனே எங்கே போயிட்டாரு? எகிப்துக்கு போயிட்டார். கர்த்தர் எங்கே இருக்க சொல்றாரு அங்கே இருங்க. சில நேரங்களில் வேலை ஸ்தலத்தில் கொஞ்சம் கீழே இருக்கிறவங்களோ மேலே இருக்கிறவங்களோ பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க உங்களை. உடனே நமக்கு என்ன தோணும் தெரியுமா? இந்த வேலையை விட்டுட்டு வேற வேலை பார்க்கலாமா? கர்த்தர் சொல்லுவார், நீ அங்கேயே இரு. ஏன்? அங்கே உன்னை எப்படி ஆசீர்வதிக்கணும்னு கர்த்தருக்கு தெரியும். அடிமையாய் போன தானியேலை நேபுகாத்நேச்சார் முகங்குப்புற விழுந்தானாம் அவனுக்கு முன்னாடி. அந்த விளக்கத்தை சொன்ன உடனே முகங்குப்புற விழுந்தானாமா. இவன் அடிமை, அவன் ராஜா. ஆனா அடிமைக்கு முன்னாடி யார் விழுறது? ராஜா விழுவார். கர்த்தரால் அதை செய்ய வைக்க முடியும். உன்னை ஓவர் நைட்ல கர்த்தர் உயர்த்தி மேலே உட்கார வைக்கவும் கர்த்தரால் முடியும். You must. நீங்க கர்த்தர் சொல்ற இடத்துல இருக்கணும் பாருங்க. நீங்க இருக்கிற இடத்துல இருங்க. நாம போனது இயேசுநாதரே சொல்றாரு, அவர்களோ மோசேயின் ஆசனத்தில் அமர்ந்திருக்கிறார்கள், அவர்கள் சொல்லுகிறபடி செய்யுங்கள், அவர்கள் செய்கிறபடி செய்யாதிருங்கள். அவன் அப்படிதான் போதிப்பான் கரெக்டா. அவன் செய்ய மாட்டான். அவனை விட்டு அவன் செய்யறதெல்லாம் பார்க்காத, அவன் கரெக்டாக போதிக்கிறான் மட்டும் பாரு. அவனுக்கு நியாய தீர்ப்பு கர்த்தர் கொடுத்துட்டு போட்டோம். நீ அவங்ககிட்ட என்ன செஞ்சிடாத, நீ போயிட்டு அவன் சரியில்லை இவன் சரியில்லைன்ட்டு கடைசியில் நீ வேஸ்ட்டாக போயிடாத. அதான் இப்போ நடக்க போகுது. நிறைய பேர் இங்கேருந்து மோவாபுக்கு போகிறது, மோவாப்லேருந்து திருப்பி பெத்லஹேமுக்கு வருது. அங்கே போனால் சரியாக இருக்கும், இங்கே போனால் சரியாக இருக்கும். ஆண்டவர் சொல்றாரு, ஒரு இடத்துல தங்கி இரு. நீ எங்கே இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு ஒன்றே ஒன்று தாங்க உண்மை. நாம் எங்கே கர்த்தர் சொல்கிற இடத்துல இருக்கிறோமோ, எங்கே கர்த்தர் சொல்கிற இடத்துல ஸ்டே பண்ணுறோமோ, அங்கே கர்த்தர் கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். அது எருசலேமாக இருந்தாலும் ஆசீர்வதிப்பார், பாபிலோனாக இருந்தாலும் ஆசீர்வதிப்பார், எகிப்தா இருந்தாலும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உன்னை எகிப்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டாரா, அங்கே இருக்க சொல்கிறாரா, நீங்கள் இருங்க, கர்த்தர் எகிப்தில் வச்சு ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நம்மளை அங்கே போக சொன்னது கன்ஃபர்மேஷன் ஆயிடுச்சா, அங்கே போங்க, அங்கே உங்களை ஆசீர்வதிக்க கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அவ்வளோதான். கர்த்தர் உங்களை சொன்ன இடத்துல நீங்கள் தங்கி இருங்க. அவன் மோசமானவன் தான், அது ஆண்டவர் தெரியுமே, சொல்லி தான் நாங்கள் அனுப்பிச்சு விட்டுருக்கிறாரு. பாருங்க, ஈசாக்கா சொல்றாரு, நீ இந்த தேசத்தில் குடியிருன்னு சொல்றாரு. கீழே வசனம் சொல்லுது, தன் மனைவி அழகா இருக்கிறபடினால அந்த ஊரார் தன்னை கொன்று போடுவார்கள் என்று ஈசாக்கு பயந்தானாமா. அப்புறம் என்ன அர்த்தம்? உயிர் பயம் இருக்கு அவனுக்கு, என்னை கொன்னே போடுவாங்க, ஆனால் என்னை பரவாயில்ல, நான் இங்கே இருக்கிறேன். ஏன்? என்னை கர்த்தர் இருக்க சொல்லியிருக்கிறார். இந்த தேசத்தில் கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. நிறைய பேர் இந்த டிவியில் நிறைய வரும், பஞ்சம் வரும், பல தேசங்களில் வந்து பேங்க்ரப்ட் ஆகும், பல இடத்துல வந்து சிலிண்டர் விலை ஏறும், பெட்ரோல் விலை ஏறும், அப்புறம் அரிசி விலை ஏறும், எல்லாம் வாங்க முடியாதுன்னு சொல்லி டிவிலெல்லாம் சொல்லுவாங்க. அவ்வளோதான், ஜனங்க நிலைமை மோசமாக. நான் சொல்கிறேன், நீங்கள் கர்த்தர் சொல்கிற இடத்துல இருங்க. எப்பேற்பட்ட பஞ்சத்திலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. அலைந்து திரிகிற சபையாய் இருக்கவே கூடாது. இங்கே கொஞ்ச நாள், அங்கே கொஞ்ச நாள், அந்த இடத்துல போய் இருக்கிறது, அந்த அந்த அனுபவம் உங்களுக்கு எனக்கும் இருக்கக்கூடாது. இதுதான் நகோமியோட அனுபவம். நகோமி அப்படிப்பட்டவங்க பாருங்க, கடைசி வரைக்கும் மேன்மை அடையவே முடியாது, ஏதாவது ஒரு இடத்துல இருக்கும். இது நகோமியோட சுபாவம்.